நகைச்சுவை நடிகர் kunal kamra சர்ச்சையில சிக்கியிருக்காரு. அரசியல் ஊழல் குறித்து நகைச்சுவை நிகழ்ச்சியில தெரிவித்த கருத்துக்களால மகாராஷ்டிரா துணை முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேவோட ஆதரவாளர்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. மும்பையில் அவருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில முன்ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் கம்ரா மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. இதுக்கிடையில பூனேவில் ஷிண்டேவுடைய கார்ட்டூன் சுவரொட்டிகள் வைரலாக மேலும் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதை பத்தின விரிவான செய்தியை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அரசியல் ஊழல் அடுக்குகளை பற்றி நகைச்சுவை நிகழ்ச்சியில பேசியதுக்காக சர்ச்சையில சிக்கி இருக்கக்கூடிய நகைச்சுவை நடிகர் kunal kamra போக்குவரத்து முன்ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சிருக்காரு. மகாராஷ்டிராவுடைய துணை முதல்வராக இருக்கக்கூடிய eknath shinde குறித்து கம்ரா தெரிவிச்சிருக்க கருத்துக்கள் தொடர்பா மும்பையில அவருக்கு எதிராக பதிவு செய்யப்பட்டிருக்க முதல் தகவல் அறிக்கை தொடர்பா கம்ராவுடைய மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. கம்ரா தன்னோட கட்டுரையில ஷிண்டேவுடைய பெயரை எங்கேயுமே குறிப்பிடவும் இல்லைன்றது குறிப்பிடத்தக்கது. பழிவாங்கக்கூடிய விதமா கம்ராவுடைய நகைச்சுவை நிகழ்ச்சி நடைபெற்ற மும்பை ஸ்டூடியோ உட்பட பல்வேறு இடங்களை ஷிண்டேவுடைய ஆதரவாளர்கள் சேதப்படுத்தியிருக்காங்க. இதுக்கிடையில மார்ச் 26ஆம் தேதி அன்னைக்கு அல்கா டாக்கிஸ் அருகே இருக்கக்கூடிய பாலத்துல ஷிண்டேவுடைய கார்ட்டூன் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருக்கதாக பூனே போலீசார் மற்றொரு FIR பதிவு செஞ்சதா தனியார் ஊடக பத்திரிகையில ஒண்ணுல வெளியிடப்பட்டிருக்கு. மேலும் சிவசேனா MLA Muraji Patel கம்ராவுடைய மீது ஆர்டிகல் 353(1B), article 353(2) மற்றும் ஆர்டிகல் 356(2) பிரிவுகளுடைய கீழே பதிவு செய்யப்பட்ட 0 FIR தொடர்பா கம்ராவுடைய முன்ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கதாக லைவ்லா தெரிவிச்சிருக்கிறாங்க. பின்னர் இந்த FIR மும்பையில் இருக்கக்கூடிய கார் காவல் நிலையத்துக்கு மாற்றப்பட்டிருக்கு. மேலும் கம்ரா தமிழ்நாட்டுல விழுப்புரம் நகரத்துல நிரந்தரமா வசிக்கிறவர் அப்படின்ற ஒரு அறிக்கை சொல்லப்படுது. எனவே சென்னை உயர்நீதிமன்றத்துல கம்ராவுடைய குடியிருப்பு அமைஞ்சிருக்கக்கூடிய நீதிமன்றத்துடைய அதிகார வரம்பிற்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. இந்த வழக்கு மார்ச் 28ஆம் தேதியான இன்னைக்கு நீதிபதி சுந்தர் மோகன் முன்னாடி அவசர விசாரணைக்கு வந்திருக்கு. அதை தொடர்ந்து மார்ச் 26ஆம் தேதி அன்னைக்கு விஸ்ராம்பாக் காவல் நிலையத்துல பூனே மாநகராட்சி அதிகாரி ராஜேந்திர கெவடே அளிச்சிருக்கக்கூடிய புகாரோட அடிப்படையில இந்த கார்ட்டூன் தொடர்பா பூனே காவல்துறையில FIR பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஷிண்டேவுடைய கேலி சித்திரத்தோட தானே, ரிக்ஷா, சஷ்மா, தாதி, குவாஹாத்தி மற்றும் கடார் அப்படின்ற வார்த்தைகள் வந்து மாநிலத்துல தடை செய்யப்பட்டிருக்கா அப்படின்னு சுவரொட்டியில கேட்கப்பட்டிருக்கு. இது கம்ராவுடைய நிகழ்ச்சி மற்றும் அதுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எதிர்வினைகளை குறிப்பிடுது. சிவசேனாவுடைய பூனே பிரிவு இந்த சுவரொட்டியை ஒட்டி இருக்கிறதா அந்த தனியார் பத்திரிகை ஊடகம் வந்துட்டு செய்தியை வந்து வெளியிட்டிருக்கு. அடையாளம் தெரியாத குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மேல மகாராஷ்டிரா சொத்துக்களை சேதப்படுத்துறதல் வந்து தடுப்பு சட்டத்தோடைய பிரிவோட கீழே போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்திருக்காங்க அப்படின்ற அறிக்கையும் தெரிய வந்திருக்கு. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.